என்ன தம்பி, புது வீடெல்லாம் செட் ஆயிடுச்சா? ஆ வாங்கண்ணா, செட் ஆயிடுச்சுங்கண்ணா. ஏனுங்க தம்பி செட் ஆயிடுச்சுன்ட்டு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க? மணி பத்தாவது, தூங்க போலையா? அண்ணா போகணுங்கண்ணா, கொஞ்சம் அப்படியே போனை பார்த்துட்டே உட்காந்துட்டேங்கண்ணா. வீட்டுல போய் நமக்கு யார் இருக்கிறா? ஒண்டி கட்ட தானே, போய் தூங்க வேண்டியதான். எப்பா டீ மாஸ்டர் இல்லையா? ஒரு டீயை போட்டு எடுத்துட்டு வாப்பா. டீ சாப்பிட வந்தீங்களா? மணி பத்தாகுது. ஏனா நான் தான் ஒன்றும் சாப்பிடாம டீ சாப்பிட வந்தேன். நீங்க எதுக்கு இந்நேரத்துக்கு டீ சாப்பிட வரீங்க? ஏன் அக்கால வீட்டுல எதுவும் பண்ணலையா? உங்க அக்கா எனக்கும் பண்ணி வச்சிருக்கா, உனக்கும் பண்ணி வச்சிருக்கா. வீட்டுக்கு சாப்பாடு கொடுக்க போனேன், அங்க நீ இல்லைங்கிறதுனாலதான் இங்க வந்த. அவன் இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற? என்னது சாப்பாடு கொண்டு போனீங்களா? ஏன்னா நான் தான் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னேன்ல. அட என்ன தம்பி, அம்மா அப்பா யாரும் இல்ல, ஒத்த பையன் நீங்க, யானை செஞ்சு சாப்பிட போறீங்க? அதுக்கு தான் முப்பாத்த சப்பாத்தி குருமாவும் கொடுத்து அனுப்புனா. சரி கொண்டு வந்து கொடுக்கலான்னு வந்து பார்த்தோம்னா உங்களையே ஆளை காணோம். சரின்னு எங்க அண்ணனை கூட்டிட்டு அப்படி வாக்கிங் வந்தேன். வீட்டு வாசல்ல டிஃபன் கேரியர் இருக்கும், போய் சாப்பிட்டு தூங்குங்க. வெறும் வயிற்றுல தூங்குனீங்க என்ற ஒண்டாட்டி என்னை கொண்டு ஓடுவா. அண்ணா உண்மையிலேயே என்ன இந்த காலனியில இருக்கிறவங்களா ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க. ச்சே வாய்ப்பே இல்லை, உங்களை மாதிரி மனுஷங்களெல்லாம் பார்க்கவே முடியாது. எப்பாப்பா ரொம்ப ஐஸ் வைக்காதப்பா, குளிர் அடிக்குது. அண்ணா ஐஸ் எல்லாம் இல்லை, நிஜமா தான் சொல்றேன். சரி சரி, ரொம்ப நேரம் இங்க உட்காந்து பேசிட்டு இருந்தோம்னா என்ற ஒண்டாட்டி கண்டுபிடிச்சிருவா. வாங்க அந்த பக்கமா போய் பேசலாம். ம் சரி வாங்க போலாம். அப்புறம் தம்பி வீட்டுல நீங்க ஒத்த பையனா? கூட பிறந்த தங்கச்சி அக்கா யாராவது இருக்காங்களா? ஆமா அண்ணா, நான் ஒத்த பையன்தான். சரி அதெல்லாம் விடுங்கண்ணே, உங்க லவ் ஸ்டோரி சொல்லுங்க. முப்பத்தாக்காவும் நீங்களும் எப்படி லவ் பண்ணீங்க? யோ பஞ்சு, ஒரு லவ் ஸ்டோரி கேக்குறாங்கய்யா, கொஞ்சம் சொல்லு என்னன்னு கேப்போம். ம் தம்பி பஞ்சுவோட காதல் கதையை கேட்டு கேட்டு காலனிக்கே புளிச்சு போச்சு. நீங்க கேளுங்க, உங்க காது புளிக்குதா இல்லையான்னு பார்க்கலாம். அட சொல்லுங்கண்ணே. ம் அந்த கருமம் பிடிச்சவள காதல் பண்ணி கன்றாவியானதான் மிச்சம். ஏன் தம்பி இந்த நேரத்துல அவளை பத்தி ஏன் பேசணும்? அண்ணன் உங்க லவ் ஸ்டோரி தானே கேக்குற, ஏதோ சொன்னீங்கன்னா தம்பிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு பார்த்தோம்னா நீங்க தானே ஓவரா பண்றீங்க. ஆமா ஏ பஞ்சு, உன் காதல் கதையை சொல்லு, அதை புடிச்சு தம்பி ஏதாவது ட்ரை பண்றாரான்னு பாப்போம். நான் எங்க காதல் பண்ண காதல் ஒரு நாள் தான் பார்த்தேன், அதுக்குள்ள கல்யாணத்துல போய் முடிஞ்சிருச்சு. என்னன்னு சொல்றீங்க? சொல்ற தம்பி, கதைய கேளு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணு, பக்கத்துல யாருமே இல்ல. நானும் பஸ் ஸ்டாப்புக்கு மெதுவா நடந்து வந்துட்டு இருந்தேன். அந்த பொண்ணு பின்னாடி பாக்குறதுக்கே அவ்வளோ அழகா தெரிஞ்சுச்சா. சரி முன்னாடி போய் மூஞ்சிய பார்க்கலான்னு மெதுவா பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்னேன். நானும் திரும்புவா திரும்புவா நின்னுட்டே இருந்தேன். அவ திரும்பவே இல்ல. எனக்கும் மூஞ்சிய பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. அப்புறம் என்னாச்சுண்ணே? மெதுவா அவளுக்கு முன்னாடி அந்த பக்கம் போய் நின்ன.
அப்படியே அந்த பக்கமா போய் நின்னுட்டு திரும்புனா ஷாக்கு, இந்த பக்கமும் மூஞ்சிய காணோம். என்னன்னு சொல்றீங்க? அட மூஞ்சிய அந்த பக்கம் திருப்பிக்கிட்டாப்பா. ஓ, அப்புறம் நானும் திரும்புவா திரும்புவான்னு நின்னுகிட்டே இருந்தேன். திரும்பவே இல்ல. சரி இவ திரும்புற மாதிரி தெரியல, நம்மளே போய் பேசிடுவோம்னு சொல்லி அப்படியே மெல்லமா அந்த பக்கம் நடந்தேன். மறுபடியும் இந்த பக்கமா திரும்பி வந்து மூஞ்சி பார்க்கலான்னு பார்த்தோம்னா மறுபடியும் சாக்கு. ஏன் மறுபடியும் அந்த அக்கா மூஞ்சி திருப்பிக்கிட்டாங்களாக்கோ? அட ஆமா தம்பி, உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்? ஏனா வந்ததுல இருந்து அந்த அக்கா மூஞ்சி மூஞ்சியா திருப்பிட்டு இருக்காங்க, எப்பதான் போய் பேசுனீங்க? காதெல்லாம் அவசரப்படக்கூடாது தம்பி, நிதானமா தான் நிக்கோனு. சரி இவ திரும்ப மாட்டான்னு சொல்லி நம்மளே போய் பேச்சு கொடுக்கலான்னு பக்கத்துல மெதுவா போய் மெதுவா போய் ஹலோ எஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொன்ன. அப்பவும் திரும்பல. ஏன பக்கத்துல போய் எஸ்கியூஸ் மீன்னு சொல்லியிருக்கீங்க, அப்ப கூட திரும்பலன்னு என்னன்னு அர்த்தம்? எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. சரி மறுபடியும் கூப்பிடுவோமேன்னு ஹலோ மேடம் எஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவ என்ன பண்ணா தெரியுமா? என்னென்ன பண்ணாங்க? கொலகாரி மாதிரி என்ன பார்த்தா. அப்புறம் என்னென்ன ஆச்சு?
யோ அறிவில்ல, பொம்பளை பிள்ளை பஸ் ஸ்டாப்ல உட்கார்ந்துட்டு இருக்கற, இந்த பக்கமா அந்த பக்கமா சர்க்கஸ் காமிச்சிட்டு இருக்கற. யோ நீ எல்லாம் மனுஷனா? மனுஷனா மாடா? மாடு மாதிரி வந்து நின்னுட்டு இருக்கற பக்கத்துல, தள்ளி போய் நில்லையா? ஒரு வயசு பொண்ணு நின்னுட்டு இருக்குது, கொஞ்சம் கூட அறிவில்லாம பக்கத்துல வந்து நிக்கிற. பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க.
ம் பாக்குறதுக்கு தாயா அவன் மாடனா இருந்தா, உள்ளுக்குள்ள படு லோக்கல். லோக்கலா இருந்தாலும் பரவாயில்ல, கிராமத்து பாச புடிச்சு கிளி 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 கிழிச்சா.
யோ உன்ன தாயா அப்படியே அதிர்ச்சியாயி நிக்கிற? என்னை பார்த்தா கிழவாச்சின்னு தெரியுதா உனக்கு? பாக்குறது தான் ஒத்தாளு, அடிச்ச பத்து பேர் சேர்ந்து அடிச்ச மாதிரி இருக்கும், பாக்குறியா?
அவ பேசின பேச்ச கேட்டு அப்படியே உறைஞ்சு போய் ஷாக்காய் நின்னு தம்பி, ஷாக்காயி. அப்படியா? அப்புறம் என்னடாச்சு? ம் அவ பேசுனா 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 வாய மூடவே இல்ல. ம் படத்துல எத்தனையோ ரவுடிங்களை நான் பார்த்திருக்கேன், ஆனா ஒரு பொம்பளை ரவுடிய நேர்ல வச்சு அப்பதான் முத முறையா பாக்குறேன். என்னால பேசவே முடியல தம்பி, அப்படியே உறைஞ்சிட்டேன். ஏன்னா அப்புறம் என்னென்ன ஆச்சு? அப்புறம் என்னாச்சு? அவ அடிச்சு கிடிச்சு போடுவான்னு அங்கிருந்து ஓடியே வந்துட்டேன்.
யோ நில்லியா? யோ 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 பொறுக்கி பசங்க என்னைய இழுச்சவை நினைச்சிட்டீங்களா? இந்த முப்பாத்தா நூறு பேருக்கு சமமாகும். வாங்கடா வச்சுக்கிற. என்ன என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? டேய் டேய் டேய், எங்கேயாவது கடத்திட்டு போய் ரேப் பண்ணுவோம், கடத்திட்டு போய் கொலை பண்ணுவோம், நகையெல்லாம் புடுங்கிட்டு விடுவோம், எவனாவது என் பக்கம் வந்தீங்க மாவனுங்களா உயிரோட இருக்க மாட்டீங்கடா.
ஹம், பொம்பளை பிள்ளைங்களா இனிமேலு கத்தியோட அலையணும் போல. அப்பதான் இவனுங்களா சரிப்பட்டு வருவானுங்க.
அண்ணா, உண்மையிலேயே உங்க லவ் ஸ்டோரி சூப்பர்ண்ணா. அண்ணா, மிச்ச கதையை சொல்லுங்கண்ணா. எப்படி அதுக்கப்புறம் அந்த அக்காவை கன்வின்ஸ் பண்ணீங்க, கல்யாணம் பண்ணீங்க? சீக்கிரம் சொல்லுங்கண்ணா, ஆசையா இருக்கு. எல்லாத்தையும் ஒரே முட்டை பேசினா எப்படி? இடையில பிரேக் வேணும்ல. ஒரு டீ குடிச்சிட்டு வந்து மறுபடியும் பேசுவோம். ஆமா ஆமா, வாங்க எல்லாரும் டீயை குடிச்சிட்டு அப்புறம் பேசுவோம்.